ஹலோ பசங்களா, welcome to Pranav with Smile YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதல் வகுப்பு மூன்றாம் பருவ தமிழ் பாட வகுப்பில் வண்ணத்து பூச்சி பாட்டை பார்க்க போகிறோம். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் பாடுங்க. பாடலாமா? வண்ணத்து பூச்சி தோட்டமெல்லாம் சுற்றி வரும் வண்ணத்து பூச்சி, தோட்டமெல்லாம் சுற்றி வரும் வண்ணத்து பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்து பூச்சி, உன்னை தொட்டு பார்க்க வேண்டுமே வண்ணத்து பூச்சி, பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி. எப்படியா? பட்டு போல பளபளக்கும் வண்ணத்து பூச்சி, பறக்கும் பூவை போல் இருக்கும் வண்ணத்து பூச்சி. எப்படி இருக்கான்? பறக்கும் பூவை போல் இருக்கும் வண்ணத்து பூச்சி. சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, குட்டி பாப்பா சின்ன பாப்பா கேட்கிறேனே வண்ணத்து பூச்சி, நீ திரும்பி வந்து என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி. என்ன சொல்கிறாங்க? நீ திரும்பி வந்து என்னை பார்த்திடுவாய் வண்ணத்து பூச்சி. நல்லா இருக்கா வண்ணத்து பூச்சி பாடல்? இந்த மாதிரி நீங்கள் தினமும் பாடல் கதைகள் கேட்கணும்னா மறக்காமல் Pranav with Smile YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.